தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சரான தளபதி அவர்களின் கழக உடன்பிறப்புகளே, எதிர்கால தமிழ்நாட்டை நிர்ணயிக்கக்கூடிய இளம் சூரியன் நம்ம துணை முதலமைச்சர் அன்பு சகோதரர் உதயநிதி அவர்களின் கழக உடன்பிறப்புகளை உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரம் ரொம்ப இல்லை, எல்லார் பேரையும் சொல்ல முடியாது. அமைச்சர் சகோதரி அன்பு சகோதரி கீதா அம்மா தங்கச்சி வேலை இருக்குன்னு போயிட்டாங்க. மணி ஆயிடுச்சு. எனக்கும் தெரியும், உங்களை ரொம்ப நேரம் தொல்லை தொந்தரவு பண்ண மாட்டேன். இப்போ சாதனையை பற்றியே நான் பேச போகிறதில்ல, வேதனைகளை மட்டும் பேச போகிறேன், அவ்வளோதான். அதாவது தளபதி அவர்கள் இந்த நான்கு ஆண்டு என்னென்ன பண்ணாங்கன்னு எல்லாரும் சொல்லி சொல்லி மக்களுக்கே புரிஞ்சு போச்சு. தெளிவாக இருக்கா மக்கள். பிஜேபியும் அதிமுகவும் சேர்ந்தா என்ன நடக்கும்னு தெரிஞ்சு போச்சு. முதல்ல இந்த எடப்பாடி தமத சாமி ஒருத்தன் இருக்கான பேமானி பய, கெட்ட பேமானி. அவன் என்னன்னா கம்நாட்டி பய, அவன் கம்நாட்டி பேமானி அவன். அவன்லாம் ஒரு ஆளாயா. அடுத்தது விஜய், அது எங்க தாத்தா அப்பவே வசனம் சொல்லிட்டாரு, ஊருக்கு ஒரு லீடர், அவன் அவனுக்கு ஒரு கொள்கை, அவன் அவனுக்கு ஒரு டசன் பட்னி பட்டாளம், எல்லாம் பிசினஸ்ல போதுறானுங்க பிளகார்ட்ஸ். விஜய் தான் சொல்லுகிறாரு. அதுல விஜய் வந்து சுறாவா சுறா பட்ட சுறா, டேய் நீ சுறானா திமுக கடல்ரா, லட்சக்கணக்கான சுரக்களை சுறாக்களை பார்த்தான திமுக. இந்த எலெக்ஷன் வரட்டும், வந்தவன நீ சுறா இல்லை தமா தூண்டு எறான்னு உனக்கே தெரிஞ்சிடும். வெகு தூரத்துக்கு கொஞ்சம் தாண்டிமா இருக்கு, ஏதோட பனையோடு உட்காந்து வேண்டியதான். நீ போ பனையோட தியானம் பண்ண, ஷூட்டிங் இல்லை படம் இல்லைன்னு சொல்லிட்டியா எல்லாம் பேக் போட மாட்டான் அவனை படத்துல. ஏன்னா அரசியலில் கெட்ட பேர் ஆயிடுச்சுன்னா, தளபதிக்கு பெரிய எழுச்சி வந்துருச்சுன்னா உன் படம் ஓடாத, முடிஞ்சு போச்சா. எதுக்க கூடாதுன்னு எதிர்த்துட்ட, தெரியாம தொடக்கூடாத இடத்துல தொட்டுட்ட, ஃபோர் ஃபார்ட்டி வோல்ட்ஸ் கரண்ட் அடிச்சிருச்சு உடனே முடிஞ்சு போச்சு உன் சகாப்தம் போ. அடுத்து நம்ம எடப்பாடி பழனிசாமி, அவன் பேமானி இருக்கான, மோடி பேமானி சேர்ந்தான். இந்த கம்நாட்டி மோடி பொண்டாட்டி தெளி வச்சான் தான் பேமா கம்நாட்டி. அந்த கம்நாட்டியில இந்த கம்நாட்டி சேர்ந்துருக்காங்க. எவன் ஒருத்தன் பச்சை துரோகம் பண்றானோ தமிழ்நாட்டுக்கு, மோடியும் அமித்ஷாவும், அவன் அமித்ஷாவை பார்த்தீங்கன்னா கொலகார மாதிரியே பார்ப்பான். பல கொலையை பண்ணவன் சும்மா இல்லை. ஒரு ட்ரெயினே எரிச்சிருக்கானுங்க, ஒரு பஸ்ஸை எரிச்சிருக்கானுங்க. அக்யூஸ்ட் யாருல? மோடி அமித்ஷாலாம் அக்யூஸ்டுங்கய்யா. அக்யூஸ்ட் எல்லாம் நாட ஆரம்பிச்சிட்டானுங்கய்யா.
நல்லா ஃப்ராடு பண்ணா போதும், அங்கே வாஷிங் மிஷினில் போட்டு எடுத்து விடுவான், வெளியே வெளிச்சுன்னு வந்து ஒரு பதவி கொடுத்துருவான், மந்திரி பதவியை. நல்லா ஃப்ராடு பசங்கள்லாம் கூப்பிட்டு சேர்த்து விடலாம் பிஜேபியில். நல்ல அருமையான கட்சி அது. அந்த ஃப்ராடோட இந்த ஃப்ராடு போய் சேர்றான். இவன் நன்றி கெட்டவனாச்சே. தான் தமிழ்நாட்டுக்கு ஐம்பத்தாயிரம் கோடி தரணும்யா, நியாயமா? கல்வி கட்டணம் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி தரணும். இந்த திருச்செந்தூர் இந்த திருத்தூர் அடிச்சு போச்சே வெள்ளம், முப்பத்தையாயிரம் கோடி கேட்டதுக்கு வெறும் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி கொடுத்தான் இந்த மோடி பையன். எவ்வளோ பெரிய ஃப்ளைட்டில் நூற்றி சின்ன பேர் செத்தாங்கல்ல. மோடி சாவு தமிழ்நாட்டு மக்கள் வயிற்றுச்சல வாங்கின ஹெலிகாப்டர்ல போவான், தனியாக சாவான், அவன் உடம்பே வராது, சாம்பல் தான் வரும். அமித்ஷாவுக்கும் சாம்பல் தான் வரும், எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா சித்தர் வாழ்ற பூமி தமிழ்நாடு, சும்மா இல்லை. தமிழ்நாட்டு மக்கள்லாம் உண்மையா பாசம் வைக்கிறவங்க. தமிழ் மண் மீது அக்கறை உள்ள அத்தனை பேருக்கும் தெரியும். பெண்கள் சாபம் விடவே விடாது. டேய், மகளிர் ஒதுக்கி உரிமை தொகை கொடுக்குறோம், விடியல் பயணம் தரோம், படிக்கிற பசங்க ஆயிரம் ரூபாய் தரோம், ஒரு குடும்பத்துக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய் எல்லாரும் அனுபவிக்க ஆளே இல்லைப்பா. மிச்சம் மீதி விட்டு போனவங்க பதினஞ்சாம் தேதி ஆரம்பிக்கிறாங்க. இவன் நல்லா பண்றவன் நீ தப்பா சொன்னா நீ நாசமா தாண்டா போவடே, நீ நாசமா போயிடுவாடா அப்பா. இவன் எடப்பாடி பண்றான்ல, அதுக்கு தாத்தா போராசம் சொல்லியிருக்காரு. இவன் பண்ற துரோகத்துக்கு நன்றி கெட்ட உலகமாடா ராமா, இது நரிகள் நடமாடும் உலகமாடா ராமா, ஜாதியே இல்லைன்னு பெரியவங்களாம் சொல்லிட்டு போய் சேர்ந்துட்டாங்கடா ராமா. ஆனா எடப்பாடி கலந்த சாமி மாதிரி ஜாதி ஒன்றும் இருக்கதாண்டா செய்யுது ராமா. அதையும் சொல்லிதான் போயிருக்காரு. அந்த மனுஷன் சொல்லாதே கிடையாதுயா, எல்லாம் நடக்குது. அப்போ இந்த எலெக்ஷனும் முடிஞ்சு போச்சு. நம்ம வந்து நினைச்சோம் அது இரநூறு தொகுதியில் ஜெயிப்போன்னு. இப்ப தளபதி நம்பிக்கை வந்துச்சு அவருக்கு. ஏன்னா மக்கள் அது அவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையும் மக்கள் அவர் திட்டத்து மேல வச்சிருக்கிற நம்பிக்கையும் நடக்குது. ஒவ்வொருத்தரும் வாயில சொல்லிட்டு போறதில்ல, சொல்றதெல்லாம் நடத்தி காட்டுறாருல்ல தலைவர். கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் கொடுத்த வாக்கு காப்பாத்திடுச்சு. ஒன்னும் சொச்சம் அங்க மோடி அந்த எலெக்ஷன்ல மட்டும் சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் காப்பாத்தலன்னா மோடி அவுட்டு, ராகுல் வந்திருப்பாரு. இப்பே நம்ம தமிழ்நாடு எங்கேயோ போயிட்டு இருக்கோம். அடுத்த பார்லிமெண்ட் இருக்குல்ல, இதுல முதல்ல அடிப்போம், சோலோ அடிக்க போறோம். தளபதி சொல்றாருல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி திமுக சொல்றாருல, நம்ம உழைக்கணும். அப்படி சும்மா இல்லை, ஒவ்வொரு தொண்டனும் உழைத்தாக வேண்டும்.
இந்த நலத்திட்டங்கள் அனுபவிச்ச ஒவ்வொரு குடும்பத்தாரும் நினைச்சாங்கன்னா இருநூத்தி முப்பத்தாறு தொகுதி என்ன அதுக்கு மேல அடிச்சு போயிட்டே இருக்கலாம். எல்லாத்தையும் டெபாசிட் வைக்க முடியும். தாய்மார்கள் தான் அந்த தீர்மானம் பண்றது, யார் ஆட்சியில் உட்கார வைக்கிறதுன்னு. தாய்மார்கள் நினைச்சா முடிஞ்சு போச்சு. ஏன்னா அவங்க தான் அந்த கஷ்டம் தெரியும். அந்த மாசம் ஆயிரம் ரூபா வாங்குற மகளிருக்கும், பசங்க படிக்கிற பசங்க தர பணம், வெளியே போயிடும் பஸ்ஸு, இதெல்லாம் ஐயாயிரம் ரூபா மிச்சம் இல்லையம்மா. அந்த உண்மையான விஷயத்தை வச்சுன்னா அந்த இந்த ஆட்சியால் பயன்படாத குடும்பமே இல்லையா. எடப்பாடி பழனிசாமி கூட்டணி இருக்கிறான் அமித்ஷா, இவன் மூஞ்சில சிரிக்கிறானா அழுகுறானான்னு தெரியல. அப்பதான் ஞாபகம் வந்தது, இந்த சந்திரமுகி படத்துல வடிவேல் பண்ணுவான், அப்படியே ரஜினி கூட்டு போவாரு பேய் பங்களாவுள்ள, திடீர்னு காண போயிடுவார் ரஜினி. அப்பு வச்சிட்டியடா அப்புன்னு. அந்த மாதிரி அமித்ஷா வச்ச ஆப்பு அடுத்த நாள் கால வடிவேல் இல்லை அப்படி ஆயிட்டான் எடப்பாடி. வாயில பேச்சே வரல. இந்த கம்யூனிட்டி பேமானி என்னடே இப்ப எழுதி வச்சுக்கடா, வர எலெக்ஷனும் கதை முடிஞ்சு போச்சு. அதிமுக ரெட்டலையை உதய சூரியன் சுற்றி எரித்து மக்கி கருகி மண்ணோடு மண்ணாக புதைக்கப்பட போற நாள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முடிஞ்சு போச்சு. அதிமுக கட்சி இல்ல, எடப்பாடி இல்ல, மோடி அமித்ஷாவும் இல்ல. அவனுக்கு செத்து போயிடுவானுங்க, காப்பு ஹெலிகாப்டர்ல போய் செத்துருவானுங்க கண்டிப்பா. எல்லாம் நம்ம எதிரியெல்லாம் முடிச்சிடுவான். நம்ம அழகா ஆட்சிக்குள்ள ராகுல் வருவாரு. அப்படி நியாயமா தரதை அள்ளி கொடுப்பார் ராகுல். அப்ப தமிழ்நாடு இப்பயே இப்படி இருக்க, இதே ராகுல் வந்தா எப்படி கற்பனை பண்ணி பாருங்க. அதுக்கு நம்ம முதலமைச்சர் முதலுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு அடிச்சாகணும், ரெக்கார்டு பண்ணணும். திமுக எல்லாத்தையும் ரெக்கார்டு. இந்தியாவில் நம்பர் ஒன் தமிழ்நாடு தான். எலெக்ஷன்லேயே தமிழ் தமிழ்நாடு தான் இருநூத்தி முப்பத்தி நாலு இருநூத்தி முப்பத்தி நாலு நாற்பது நாற்பது அறிக்கை வச்சீங்கல்ல. மக்கள் நினைத்தால் மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு. நாற்பதுக்கு நாற்பது அடிச்ச மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலு இருநூத்தி முப்பத்தி நாலு அடிச்சு நம்ம தலைவர் உட்காருங்க. அடுத்தது ராகுல் தம்பி வருவாரு, தமிழ்நாடு சொர்க்க பூமியை மாத்துவாரு என்று கூறிக்கொண்டு வாழ்க டாக்டர் கலைஞர் ஐயா, வளர்க திராவிட மாடல் ஆட்சி, தடைகளை உடைத்து படிக்கட்டுகளாக மாற்றி தமிழ்நாடு முன்னேற செய்யும் நமது நிரந்தர முதலமைச்சர் போல் ஓங்கு என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.